ஓம் நமோ நாராயணா. நாளும் கோளும் நல்லதையே செய்யும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டின் எல்லா நாளுமே உங்களுக்கு நல்லதை செய்ய வேண்டுமா? இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு உங்களுக்கு தங்கமான வெற்றிகரமான ஆண்டாக அமைய வேண்டுமா? ஆம் என்றால் நான் ஒவ்வொரு ஆண்டும் குருவருள் திருவருளுடன் தமிழ் பஞ்சாங்க டைரியை வெளியிட இருக்கின்றோம். இந்த ஆண்டு வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு வெளியிட இருக்கக்கூடிய தமிழ் பஞ்சாங்க டைரி, இந்த டைரியோட சிறப்பை உங்களுக்கு பதிவு செய்வது தான் இந்த வீடியோவோட குறிக்கோளே. முன் பக்கத்தில், முன் அட்டை பக்கத்தில் திருப்பதி ஏழுமலையானோட உற்சவரை பதிவு செஞ்சுருக்கோம். பின் அட்டை பக்கத்தில் மகாலட்சுமி, குபேரர், சித்திரகலா அம்மா நவநிதிகளோட நேர்மறை மந்திரங்களோட இருக்கு. மிக முக்கியமாக ஒவ்வொருத்தருக்கும் செல்வம் பெருகணும் அப்படிங்கிறதுக்காக இந்த ஆண்டு டைரியோட சைடில் மூன்று தெய்வங்களுக்குரிய சிம்பிள், குபேரருக்குரிய கும்பம், பெருமாளுக்குரிய சுதர்சன சக்கரம், அதற்கப்புறம் மகாலட்சுமி தாயாரோட ஆகர்ஷணம் பண்ணக்கூடிய ஸ்வஸ்திக், இந்த மூன்று சின்னத்தோட வருது. இது மட்டும் இல்லாம இந்த டைரியில உள்ள தன ஆகர்ஷண சங்கல்பம்னு ஒன்று இருக்கு. தினமும் ஒரு முறை அதை படித்து வடக்கு திசையில் இனிப்பை போட்டுட்டு வந்தா உங்களுக்கு தனம் ஆகர்ஷணமாகக்கூடிய வாய்ப்புகளும் சூழல்களும் ஏற்பட்டு கொண்டே இருக்கும். இந்த ஆண்டுல மிக முக்கியமான ஒரு சிறப்பு என்னவென்றால் தமிழ் பஞ்சாங்க பிளானர் ஒன்று கொடுக்குறோம். அதாவது ஆன்மீக பிளானர். நம்ம வந்து பிஸ்னஸில் இருக்கிறவங்க பிளானர்னு ஒன்று வச்சுருப்பாங்க, என்னென்ன நாளில் என்னென்ன செய்யணும்ன்ட்டு. நான் இந்த ஆண்டு இந்த டைரியில் தமிழ் பஞ்சாங்க பிளானர் கொடுத்துருக்கேன். தின ராசி பலன் கொடுத்துருக்கோம். ஒவ்வொரு நாளோட நல்ல நேரத்திலிருந்து பல ரகசியமான விஷயங்களை பதிவு செஞ்சுருக்கோம். அது மட்டும் இல்லாமல் இந்த டைரியில் நீங்கள் முதல் பத்து பக்கத்தில் பல்வேறு விதமான மந்திரங்களோடு சேர்ந்து இந்த ஆண்டு கொடுக்கக்கூடிய மந்திரம், ஒவ்வொரு நாளும் என்ன கிரகம், அந்த கிரகத்தோட ஓரை நேரத்தில் நீங்கள் என்ன மந்திரம் சொன்னால் அந்த நாளில் உங்களுக்கு ஜெயம் உண்டாகும் என்பதை இதில் பதிவு செஞ்சுருக்கோம். இது மட்டும் இல்லாமல் பல்வேறு விதமான ஆன்மீக தகவல் ரகசியங்கள், அதற்கப்புறம் நீங்கள் திருவண்ணாமலையில் தெரிஞ்சுக்க வேண்டிய ரகசியங்கள், திருப்பதி ஏழுமலையில் இருக்கக்கூடிய ஏழு மலையின் ரகசியங்கள் என பல அற்புதமான விஷயங்களை இந்த ஆண்டு டைரியில் வெளிப்படுத்தி இருக்கோம். குறைந்த எண்ணிக்கையில் தான் இந்த ஆண்டு பிரிண்ட் பண்ணுறோம். முன்பதிவு தொடங்கியிருக்கு. உடனே கீழே இருக்கக்கூடிய தொலைபேசிகளை தொடர்பு கொண்டு முன்பதிவு செய்யுங்க. முன்பதிவு செய்யக்கூடிய முதல் நூறு நபர்களுக்கு இந்த தமிழ் பஞ்சாங்க டைரியோட தமிழ் பஞ்சாங்க கேலண்டரும் அன்பளிப்பாக தர இருக்கின்றோம். இதில் நீங்கள் வாங்கக்கூடிய தொகையில் நியூ இயர் அன்னைக்கு நடக்கக்கூடிய பூஜையில் சிறு அன்னதானத்திற்கும் நீங்கள் வாங்கக்கூடிய டைரியில் இருந்து ஒரு பங்கு போகும் என்பதையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். கடைசி நேரத்தில் கேட்டால் நம்மகிட்ட டைரியும் கிடைக்காது. அதனால் முன்பதிவு தான் செஞ்சுட்டு இருக்கோம். டிசம்பர் இருபதாம் தேதியிலிருந்து எல்லாத்துக்கும் அனுப்ப இருக்கின்றோம். ஸோ தமிழ் பஞ்சாங்க டைரி மற்றும் கேலண்டர், ஆன்மீக சூட்சும ரகசியங்களான இந்த செல்வ திறவுகோள், இதில் எழுபது சதவீதம் டைரி, முப்பது சதவீதம் ஆன்மீக ரகசியங்கள் என பல அற்புதங்கள் இருக்கு. உடனே கீழக்கக்கூடிய தொலைபேசிகளை தொடர்பு கொள்ளுங்க. உலகத்தில் எங்கே இருந்தாலும் டைரி அப்படிங்கிறங்காட்டி தாராளமாக உங்களுக்கு அனுப்ப முடியும். போஸ்டல் மூலமாகவே அனுப்ப இருக்கின்றோம். உங்கள் பேரை பதிவு செய்யுங்கள். பூஜை பண்ணி மந்திர உருவேற்றோம். மந்திர உருவு எப்படி ஏற்றுன்னு கேட்கவே வேண்டாம். ஏன்னா ஒரு பூஜை செய்து அதற்கப்புறம் இந்த டைரி போகக்கூடிய இல்லத்தில் எல்லாமே பெருமாளோட முழு அருள் வேண்டும் என்று பிரார்த்தனை செய்து தான் அனுப்புவோம். ஸோ உங்களுக்காகவும் அனுப்புகின்றோம். கீழக்கக்கூடிய தொலைபேசி எண்களை பதிவு செய்து இந்த அற்புதமான தெய்வீகமான தமிழ் பஞ்சாங்க டைரி மற்றும் கேலண்டரை வாங்கி பயன்படுத்தி வளம் பெறுங்கள். மீண்டும் ஒரு அற்புத பதிவில் உங்களை சந்திக்கின்றேன். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நம்ம ஆண்டு, நலமான ஆண்டு, செல்வ செழிப்பான ஆண்டு. பயன்படுத்தி வளம் பெறுங்கள். வாழ்க.